என் அன்பு பிள்ளையே, நீ என்னிடம் ஆண்டவரே என் விண்ணப்பத்தைக் கேட்டருளும். கடும் துயரினால் மூச்சுவிட முடியாமல் தவிக்கும் என்னை கண்ணோக்கியருளும். இயேசுவே ஆண்டவரே என்று கெஞ்சும். என் குரலை குற்றுக் கேளும். ஏனெனில் நான் உம்மை நோக்கியே மன்றாடுகிறேன் என்று மன்றாடும் என் பிள்ளையின் வேதனையை நான் அறிகிறேன். கவலைப்படாதே பிள்ளையே, விரைவில் உன் வாழ்க்கையில் வரும் பிரச்சனைகளிலிருந்து மீண்டு ஒரு புதிய வாழ்க்கையும் அதில் வெற்றியையும் காண்பாய். என் அன்பு மகனே மகளே, உனக்கு நீதி அருள்கின்ற கடவுள் நானே. நீ என்னிடம் மன்றாடும் பொழுது உனக்கு பதில் அளிக்கும் கடவுள் நானே. உன் நெருக்கடி வேளையில் நான் உனக்கு துணையாக இருந்திருக்கிறேன். உன் துன்ப வேளையில் உனக்கு துணையாக இருக்கும் கடவுள் நானே. உன் வாழ்க்கையில் இப்பொழுதும் எப்பொழுதும் உனக்காக மனம் இறங்கி உன் வேண்டுதலுக்கு செவிசாய்க்கும் கடவுளும் நானே. பயப்படாதே பிள்ளையே, நான் உன் தேவைகளை நிறைவேற்றும் தேவன். பிரியமான பிள்ளையே, நீ உரத்த குரலில் என்னை நோக்கி மன்றாடினாய். நான் உனக்கு எனது திருமலையிலிருந்து உனக்கு பதில் அளிக்கிறேன். நீ இரவில் நிம்மதியாய் தூங்கி காலையில் எழுவதற்கு நான் உனக்கு ஆதரவாக இருக்கிறேன். உன் துன்ப வேளையில் நான் உன்னை மீட்டருள்வேன். உன் எதிரிகளின் கன்னத்தில் நான் அறைவேன். உன் பிரச்சனையிலிருந்து உனக்கு விடுதலை அளிப்பவர் நானே. என் அன்பு பிள்ளையே, உனக்கு எதிராக எதிரிகள் எவ்வளவோ பெருகிவிட்டனர். உன்னை எதிர்த்து எழுவோர் எத்தனை மிகுந்து விட்டனர். உன்னை கடவுள் விடுவிக்க மாட்டார் என்று பலரும் சொல்கின்றனர். ஆயினும் என் பிள்ளையே, நானே உன்னைக் காக்கும் கேடயம். நானே உன் மாட்சி. உன்னை தலை நிமிரச் செய்பவரும் நானே. என் அன்பு பிள்ளையே, நான் உன்னை தீயோரிடமிருந்து விடுவிக்க வருகிறேன். உனக்கு எதிராக வன்செயல் செய்வோரிடமிருந்து பாதுகாக்க வருகிறேன். அவர்கள் உனக்கு எதிராக தீயனவற்றை திட்டமிடுகிறார்கள். நாள்தோறும் சச்சரவுகளை கிளப்பி விடுகின்றனர். ஆனால் நான் பாதுகாப்பின் தேவன். பயப்படாதே பிள்ளையே, நான் உன்னை பாதுகாக்க உன் வீட்டில் உன் கூடவே இருக்கிறேன்.
என் அன்பு பிள்ளையே, ஆழ்ந்த துயரத்தில் இருந்து வாழ்க்கையின் சில நேரங்களில் முடிவுகள் எடுக்க முடியாமல் கலங்கி நிற்கும் உன்னை நான் பார்த்துக் கொண்டிருக்கிறேன். கலங்காதே என் அன்பு பிள்ளையே. நீ எடுக்கும் ஒவ்வொரு முடிவுகளிலும், நீ தொடங்கும் ஒவ்வொரு முயற்சியிலும் நான் உனக்கு ஆதரவாக இருந்து உன்னை ஆசீர்வதிப்பேன்.